ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா ஐஸ்வர்யா வந்து ரம்யா வந்து மீட் பண்ணுறாங்க. அங்கே நம்ம ரம்யா வந்து எதுக்கு தேவையில்லாமல் என்னோட வாழ்க்கையிலையும் தீபா வாழ்க்கையிலையும் விளையாடிட்டு இருக்க, நீ யாரு அப்படின்னு கேட்டதும் உடனே ஐஸ்வர்யா நம்ம கார்த்திக்கோட அண்ணிங்கிற விஷயத்தையும் அபிராமியோட மருமகங்கிற விஷயத்தையும் ஒன்று விடாம சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எங்க கார்த்திக் தீபா வாழ்ற வாழ்க்கை ஒரு விருப்பம் இல்லாத வாழ்க்கை. தீபா அவளோட வாழ்க்கையும் கெடுத்து கார்த்திக்கோட வாழ்க்கையும் கெடுத்துட்டு இருக்கா. சொல்ல போனா எங்க அத்தை கார்த்திக்கு எப்படிப்பட்ட ஒரு மருமக கிடைக்கணும்னு அவங்க தேடினாங்கன்னு தெரியுமா? கடைசி இப்படி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, கார்த்திக்கு பொருத்தமான பொண்ணு நீங்க தான் ரம்யா. கார்த்தி வந்து ஜென்டில்மேன், அவர் வந்து கிஃப்ட் லெட்டர்லாம் வந்து கொடுக்க மாட்டாரு. அதான் அவர் கொடுக்குற மாதிரி கொடுத்தேன். ஆனா கண்டிப்பா உங்க காத்துல வந்து அவரை அக்செப்ட் பண்ணிப்பாரு. ஸோ உங்க உங்க ரெண்டு பேருக்கு இடையிலான ஜோடி தான் வந்து ரொம்ப அழகா இருக்கும். நீங்க தான் எப்படியாச்சும் கார்த்திக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கு என்னால என்னெல்லாம் பண்ண முடியுமோ கண்டிப்பா நான் பண்றேங்கிற மாதிரி சொன்னதும் ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, இதெல்லாம் முடியுமா? கண்டிப்பா முடியும். உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பாத்தீங்கன்னு சொன்னா உங்க காதல் வந்து அழிஞ்சு போயிடும் ரம்யா. ஜோதிச்சு பாருங்க, கார்த்திக்கும் தீபாவுக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லை. எங்க வீட்டுக்கு மருமகளாகிற தகுதி அந்த தீபாவுக்கே கிடையாது. அது மட்டும் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வாழவும் இல்லை அப்படின்னு சொன்னதும் ரம்யா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. சரி இப்ப நான் என்னதான் பண்றது? இங்க பாருங்க, கார்த்திக் வாழ்க்கையில நீங்க வந்தா மட்டும்தான் கார்த்திக் வாழ்க்கை பிரைட்னஸா இருக்கும். அதனால நீங்க தான் கார்த்திகை எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி எங்க வீட்டுக்கு மருமகளா வரணும். உங்களை மாதிரி ஒரு மருமக எங்க வீட்டுக்கு வந்தா அபிராமியத்தை ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பிளீஸ் எங்க கார்த்தி சந்தோஷமா இருக்கணும், அதுக்காகத்தான் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னதும் நீங்க இப்படி உங்க மைத்துன நல்லா இருக்கணும்னு இவ்வளவு ஆர்வமா பேசிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி ஐஸ்வர்யா. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். தீபா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். நானே அவ வாழ்க்கைக்கு ஆப்ப வைக்கிற மாதிரி போதாது போகாதா? இங்க பாருங்க, தீபாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய பார்த்து நாம கல்யாணம் அமைச்சு கொடுக்கலாம். ஆனா ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் எங்க கார்த்திக்கு கல்யாணம் பண்ணா. அவளை எப்படி பண்ணும்போதோ நீங்க பண்றதுல என்னங்க தப்பு இருக்கு? இங்க பாருங்க, கார்த்தி வந்து உங்களை காதலிப்பாரு. சோ நீங்க ரெண்டு பேரும் விரும்பி தான் கல்யாணம் பண்ணுவீங்க, அதுக்கு நான் கேரண்டி. தீபா வேணாங்க, அவ ரொம்பவே மோசமான பொண்ணு அப்படின்னு சொன்னதும் ரம்யா அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா மனசு வர மாறுறாங்க. சரி ஐஸ்வர்யா, எனிவே இன்னில இருந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து கை கோத்துக்கிறாங்க. இங்க பாருங்க, நீங்க கார்த்திக்கு அடையிறதுக்கு என்னெல்லாம் ஹெல்ப் வேணுமோ என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பா நான் பண்றேன் அப்படின்னு சொன்னதும் ரம்யாவும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
எப்படியோ கார்த்திக் வந்து இப்போ என் காதலை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாரா? இங்க பாருங்க, இப்போதைக்கு கார்த்திக் வந்து கார்த்திக் வந்து வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அவரு சவால்ல ஜெயிக்கணும், அதுக்காக தான் இப்படி உங்க ஃபேக்டரியில வந்து லேபரா வேலை பாக்குறாரு. சொல்ல போனா அவரு அபிராமி காஸ்மெட்டிக் கம்பெனியோட எம்டி. சோ ஒரு மாதம் சவால் முடிச்சதும் கண்டிப்பா கார்த்திக் வளமை போல எம்டி ஆயிடுவாரு. அதுக்கப்புறமா உங்க காதலையும் புரிஞ்சுப்பாரு, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னதும் ரம்யா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிங்க, வரைக்கும் எனக்கு கல்யாண ஆசையோ இல்லை மற்றவங்க மேல காதலோ வந்தது இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் கார்த்திக் மேல வந்திருக்கு. ஆனா கார்த்திகை கார்த்திகை விட்டு போறதுல எனக்கு கொஞ்சம் கூட மனசு இல்லை. ஆனா இவ்வளவு பெரிய உதவி பண்றேன்னு சொல்றப்போ நான் சத்தியமா தான் வேணான்னு சொல்ல மாட்டேன். ஐஸ்வர்யா ப்ளீஸ், எப்படியாச்சும் எனக்கு கார்த்திக் கிடைக்கணும், அது உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு கண்டிப்பா ரம்யா நான் உங்களுக்கு கார்த்தியை சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரம்யாவை அனுப்பி வச்சுட்டு விஷயத்த ரியாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க ஐஸ்வர்யா. இதுகிட்ட ரியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூப்பர், நான் இந்த மீனாட்சியை விரட்டி அடிக்கலான்னு பார்த்தா நீங்க ஈஸியா ரம்யாவை சமாளிச்சு அந்த தீபாவை விரட்டி அடிக்கிறதுக்கு பாத்துட்டீங்களே, சூப்பர் ஐஸ்வர்யாங்கிற மாதிரி அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க.